ராஜகோபுரம் எங்கள் தலைவன், வாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். கண்ணென தமிழரை காக்கும் காப்பரணே, கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே. கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே அழகே. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், வாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன் தலைவன். காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு, எங்கள் கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், வாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். கல்வி ஒன்றே தன்மானம் என நினைத்தவரே, நெருப்பாகி கயவரின் குகை எரித்தவரே. ஓயாமல் உழைத்திடும் அலையாகும் கடலே, உயர் ஒன்றே தனை நோக்கி விரைந்திட்ட படகே படகே. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், வாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். விளம்பரம் தேடாத விந்தை தலைவரே, Virudhunagar ஈன்றெடுத்த வீர திருமகனே. நேர்மையின் நிறமே, வாய்மையின் வடிவே, உண்மையின் உருவே, உலகத்து விளக்கே. காலமெல்லாம் காமராஜர் புகழ் வாழும், ஞானமெல்லாம் நாம் அதனை உறுதி செய்வோம் செய்வோம். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், வாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன்.